அனைத்து ஆன்மீக நண்பர்களுக்கும் எனது பணிவான மதிய வணக்கம். மணி ஒன்றாயிருச்சு. நம்ம காளி மாந்திரிகத்தை பற்றி பார்த்துட்ருக்கோம். Sri Naga Karumariamman ஜோதிட நிலையத்திலிருந்து நம்ம காளி மாந்திரிக பயிற்சியை பற்றி பார்த்துட்ருக்கோம். நேற்று பார்த்திங்கன்னா எந்திரம் மந்திரம் கொடுத்தோம். நாற்பத்தெட்டு நாள் வந்து அதை உரு செய்யணுங்கிற விஷயத்தை சொன்னோம். இந்த நாற்பத்தெட்டு நாளும் தெளிவான முறையில் நம்ம பண்ணணும். அப்போ தான் அது வந்து இன்றைக்கி சைவ முறை அல்லது அசைவ முறை இருக்குது. இப்போ சைவ முறையை பற்றி இன்றைக்கி நம்ம வந்து இந்த வீடியோவில் விளக்கமாக கொடுக்க போகிறோம். அசைவ முறை வந்து எடுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறவங்க நேரடி பயிற்சி தான் சொல்ல முடியும். அதை வந்து வீடியோ யூடியூப்லாம் சொல்ல முடியாது. அசைவம் எடுக்கிறவங்க நேரடியாக தொடர்பு கொள்ளுங்க, அதுக்கு விளக்கம் சொல்கிறோம். இந்த காளி மா சித்தை பொறுத்த வரைக்கும் மிக பரிசுத்தமாக இருக்குன்னு சொல்லியிருக்கோம், ஆல்ரெடி சொல்லிகிட்டே இருக்கிறோம். அப்போ தான் அம்மா பிரசன்னமாகி உங்களுக்கு அருள் பளிப்பாங்க. இந்த பூஜை முறைகள் நேற்று மந்திரம் எந்திரத்தை கொடுத்தோம். பூஜை முறை பார்த்திங்கன்னா அம்மனை பொறுத்த வரைக்கும் அமாவாசை அல்லது திங்கக்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை, வளர்பிறை வெள்ளிக்கிழமை அல்லது திங்கக்கிழமை, இந்த நாட்களில் வந்து நீங்கள் அமாவாசையை நம்மளுடைய பூஜையை ஆரம்பிக்கலாம். நம்ம அந்த பூஜையை ஆரம்பிக்கும் பொழுது இந்த டைமில் ஆரம்பிக்கணும். அமாவாசைங்கிறது மிக சிறப்பானது. அதை தவிர்த்துட்டால் இந்த நாட்களில் ஆரம்பிக்கலாம். எப்போ பூஜை ஆரம்பித்தாலும் பிரம்மமுகூர்த்தத்தில் ஆரம்பிக்கணும். நம்மளுக்கு வழக்கமாக பார்த்திங்கன்னா பூஜை முறைகள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த எந்திரத்தை இந்த எந்திரத்தை எந்திரத்தை எழுதி வச்சுக்கணும். எந்திரத்தை வந்து எழுதி வச்சுக்கணும். எழுத முடியாதவங்க, எழுத தெரியாதவங்க நீங்கள் முன்னே தொடர்பு கொள்ளுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் அனுப்பி வச்சிட்றோம். எழுத தெரியாதவங்க முடியாதவங்க நேரில் தொடர்பு முடியும்னா உங்களுக்கு எந்திரம் நாங்கள் அனுப்பி வச்சுருவோம். இந்த எந்திரத்தை வந்து சுத்தி செய்து எழுதி சுத்தி செய்து சாபனத்தின் மந்திரமும் கொடுத்துருவோம். அதை சுத்தி செய்து அது சிறப்பான முறையில் ஆரம்பிக்கணும். செம்புத்தகட்டில் எழுதணும். வசதி உள்ளவங்க வெள்ளித்தட்டில் தங்கத்தில் எழுதிக்கலாம், தப்பு இல்லை. இல்லை உங்களுக்கு எழுத தெரியலைன்னா நீங்கள் வந்து கொண்டு வாங்க, அந்த வழியாக தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் அதை எழுதி எந்த தகட்டில் எழுதணுமோ த தங்கத்துலேயோ வெள்ளிலேயோ இல்லை செம்பு தகட்டில் வேணுமோ நாங்கள் எழுதி கொடுத்துருவோம். நீங்கள் அதை வச்சு நீங்கள் பாரணம் பண்ணிக்கலாம்.
இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இன்றைக்கி நடைமுறைகளை வந்து பழக்கமான பூஜை முறைகள். கண்டிப்பாக ஒரு அகல் விளக்கு இருக்கணும் எந்திரத்துக்கு முன்னால். தேங்காய் பழம், வெத்தலை பாக்கு, தாம் வெத்தலை பாக்கு, ஊதுபத்தி, சூடம், சாம்பிராணி, பூஜை பொருட்கள் அனைத்தையும் வச்சுக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்பிள், திராட்சை. ஆமாம், படையல் பொருள் பார்த்தீங்கன்னா பொறி கடலை, அவல், நாட்டு சர்க்கரை, இது படையல் பொருள். அதே மாதிரி பொங்கல், சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம், சர்க்கரை பொங்கல் இது வந்து ஆரம்பிக்கிற ஆரம்பிக்கிற அன்றைக்கி நம்ம வந்து கண்டிப்பாக அதெல்லாம் கண்டிப்பாக கம்பல்சரி வச்சாகணும். அப்புறம் இடையில வந்து உங்களால் ஒரு ஒரு பழம் ரெண்டு ரெண்டு பழத்தை வச்சு கூட நீங்கள் பண்ணிகிட்டே வரலாம். ஆனால் விளக்கு கண்டிப்பாக எரிஞ்சிக்கிட்டே இருக்கணும் பண்ணும் பொழுது. லாஸ்ட் நாள் நீங்கள் முடிக்கும்போது பண்ணிக்கலாம். இது சைவ முறையான சைவ முறை. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி இந்த பூஜை முறையை நீங்கள் கடைப்பிடிக்கணும். நீங்கள் சொன்ன மந்திரம் எல்லாமே நம்ம வந்து கொடுத்துருக்கோம். கொடுத்துட்டு இந்த மூல மந்திரம் நீங்கள் உபாசனை பண்ணுறதுக்கு முன்னாடி இன்னொரு அழைப்பு மந்திரமும் நாங்கள் த தர்றோம். அதை நீங்கள் வந்து தெளிவாக நீங்கள் எழுதி வச்சுக்கணும். எழுதி வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து இதை நம்ம இதெல்லாம் இந்த இந்த அழைப்பு, சூனிய பாடல், காப்பு பாடல், விநாயகருடைய மந்திரம் இதெல்லாம் நீங்கள் சொல்லிட்டு தான் நீங்கள் இதை ஆரம்பிக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு அம்மா மன மன மனம் உருகி இருக்கும் பொழுது நம்மளுக்கு அம்மா பிரசன்னமாவாங்க. இந்த காளி அழைப்பு மந்திரத்தை பற்றி நான் கொஞ்சம் சொல்லி பாடிடுறேன். அப்புறம் உங்களுக்கு ஸ்க்ரீனில் வந்து எழுத்து மூலியமாக கொடுக்குறோம். ஓம் ஆங்கார காளியே, பெண்ணின் அபாய குரல் கேட்டு தீப்பிழம்பாக உருவெடுத்த பத்திரகாளியே, கண்ணுக்கு எட்டிய தூரமெல்லாம் தீயாய் பரவிய உக்கரகாளியே, மலையை பிளந்து வந்த கங்கையே, ஆறாக மாறி ஓடிய உதிரமே, அக்கறையில் இருந்து இக்கரை வந்த ஆங்கார காளியே, உன்னை அழைக்கின்றேன் ஓடோடி வா பத்திரகாளியே. இந்த அழைப்பு மந்திரத்தை பாடிய பிறகு மூல மந்திரத்தை நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு நாலு வீதம் நூற்றி எட்டு முறை, ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு முறை பண்ணிங்கன்னா போதும். காலையும் மாலையும் கூட பண்ணிக்கலாம், அதை பற்றி பிரச்சனை இல்லை. நாற்பத்தெட்டு நாள் கன்னி விரதம் இருந்து இந்த பூஜையை முடிக்கணும். மிக பிரசித்தி பெற்ற இந்த காளி மந்த மந்திரத்தை நீங்கள் கன்னி விரதம் இருந்து இதை பூஜையை பூஜித்தாலே உங்களுக்கு பெரிய புண்ணியம். உங்கள் குடும்பத்தில் எத்தனை பிள்ளை சூனி ஏவல் பிள்ளை எது இருந்தாலும் தகத்தெறிந்த அம்மா உங்களுக்கு அருள்வளிக்க வந்துடுவாங்க.
இந்த அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய குணமந்திரத்தை ஓம் ஸ்ரீம் ஐயும் கிரீம் க்ளீம் மாகாளி திரிசூலி காளிகா தேவி வசி வசி சுவாக அப்படின்னு நூற்றி எட்டு முறை பாரணம் பண்ணணும். நீங்கள் இதை பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே உங்களுக்கு வந்து இடையிலே உங்களுக்கு அம்மா பிரசன்னம் ஆயிடுவாங்க. இருந்தாலும் தொடர்ச்சியாக நம்மளுக்கு வந்து பிரசன்னம் ஆனவுடனே விட்டுறக்கூடாது. மந்திர உரு எந்த அளவுக்கு நம்ம கொடுக்குறோமோ அந்தளவுக்கு நம்ம உடலில் வலிமை ஏற்படும், நம்ம பரிசுத்தமாயிரும். அம்மா வந்து நான் மனமுருகி நம்ம உடம்புல இறங்கிடுவாங்க. மந்திர உரு ரொம்ப முக்கியம். ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு முறை சொல்லலாம், ஆயிரத்தி எட்டும் சொல்லலாம், அல்லது முந்நூற்றி முப்பத்தி மூணு முறையும் சொல்லலாம். இந்த மாதிரி சில வழிமுறைகளை நீங்கள் சொல்லிக்கலாம். மந்திரம் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் கொடுக்குறீங்களோ அந்தளவுக்கு உங்களுக்கு சக்தி கூட பெ பெறும், தகடு உயிர் பெறும். அந்த தகட்டை வந்து நாங்கள் லாஸ்ட்டில் பூஜையை முடிக்கும் பொழுது சொல்லுவோம், இதை எப்படி பண்ணணும்னு சொல்லி. அது ரொம்ப முக்கியம். அது உங்களுக்கானது, உங்கள் உயிர். அது உயிரும் உடலும் அது உங்களுக்கு. உங்கள் உடம்புல என்ன இருக்கோ அந்த உடம்புல அது அங்கே அந்த இது அதில் நம்ம உயிர் ஏற்றிடுவோம். அங்கே என்ன வேலை செய்யுதோ அது நம்மளுக்கு வேலை செய்யும். அதே மாதிரி அனைவரும் ஒவ்வொரு நாளும் வீடியோ போடும்போது குறைஞ்சது பத்து பேர் இங்கே சப்ரைஸ் வந்துடுறீங்க. நேற்று போட்டதுக்கு ஒரு பன்னெண்டு பேர் பன்னெண்டு பேர் பக்கம் வந்திருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். நீங்கள் அடுத்தடுத்து நீங்கள் எங்களுக்கு வந்து நீங்கள் ஆதரவு கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் தே இன்னும் அடுத்தடுத்து என்னென்ன விஷயங்கள் சொல்ல முடியுமோ கண்டிப்பாக சொல்லிடுவோம். இதை நம்மளுக்கு வந்து ஒரு தற்காப்புக்காகவே பயன்படுத்தினமே தவிர யாரையும் கெட்ட விஷயத்தை கெட்ட நோக்கத்தோடு தூண்டினாலும் நம்ம செய்யக்கூடாது. நம்மளுடைய தற்காப்புக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை பயன்படுத்தி இந்த எல்லாமே நம்ம செஞ்சுக்கலாம், ஒரு உதவி பண்ணலாம். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.